அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய உட்கட்சி கட்டமைப்புகள் சிறப்பாக செஞ்சுட்டே வர்றாரு நம்மளுடைய விஜய். அதே போல் ஆதவ் அர்ஜுனா வந்து இணைஞ்சிட்டாரு, அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க போகிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு நபர் வந்து அதிமுக ஐடி விங்கிலேருந்து அந்த நிர்மல்குமார் சொல்கிறவர் இங்கே வந்து இணைஞ்சிருக்கிறார். இதெல்லாம் சிறப்பு தான். ஏன்னா ஒரு கட்சியை வலுப்படுத்துறதுக்கான வேலையை செஞ்சு கொண்டு இருக்கிறதுல நல்ல செய்தி தான். நீங்கள் கூட பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய புதிய நிர்வாகிகளை சந்திக்கிறதுக்காக வந்து கார்லேருந்து அவர் இறங்கி நடந்து வந்து ஒரு பெரிய செய்தியாக போடுறாங்க. பரவாயில்ல, ஏன்னா அவர் நடந்து வந்தது செய்தியாக வருது. நான் அது குறித்து நான் போடலை, செய்தி வருதை நான் சொல்கிறேன். அவர் நடந்து வந்ததை போட்டாங்க, எல்லாமே சரிதாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் பெரியாரை பற்றி அவதூறு பேசிக்கொண்டு இருக்கின்றது சீமான எவ்வளோ எதிர்ப்பாளர்கள் நிறுத்தோ ஒரு பெரிய கலவரமே தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்கு. அதே நேரத்தில் இவர் வந்து ஒரு வாய் திறந்து ஒன்றுமே சொல்லவில்லை, ஒரு அறிக்கை எதுவுமே சொல்லவில்லைங்கிறது தான் வருத்தமாக இருக்கிறது. சீமானை பார்த்து இவர் பயப்படுகிறாரா என்ற ஒரு கேள்வியும் என் முன்னால் எழும்புதுங்க. எனவே சீமானை பார்த்து இவர் பயப்படுறாரா? ஒன்றுமே வாய் திறக்க மாட்டாரு. அதே போல் வந்து நீங்கள் பெரியார் கொள்கையை ஏற்றுக்கொண்டேன், அதாவது அந்த ஆன்மீகத்தை தவிர ஏற்றுக்கொண்டேன்னு ஒன்று சொன்ன ஒரே காரணத்தால் தான் அந்த கேள்வியை நான் கேட்குறேன். சீமானை பார்த்து நீங்கள் பயப்படுறதா நான் நினைக்கிறேங்க. பார்வையாளர்களாக உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா இது வரைக்கும் ஒரு எதிர்ப்போ ஒரு அறிக்கையோ எதுவுமே அவர் சொல்லாத காரணத்தால் தான் இந்த கேள்வி எழுப்பப்படுகிறது. நன்றி, வணக்கம்.